மூன்று திரையுலகிலும் வெற்றிகரமான இயக்குநராக கோலோச்சியவர் பி வாசு. ரஜினிக்கு மன்னன், சந்திரமுகி, சத்யராஜுக்கு வால்டர் வெற்றிவேல், விஜயகாந்துக்கு சேதுபதி I P S, பிரபுவுக்கு சின்னத்தம்பி என இவர் இயக்கிய திரைப்படங்கள் தமிழகத்தில் நூறு நாட்களையும் கடந்து பட்டி தொட்டியெல்லாம் ஓடியது. அண்மையில் வாசு இயக்கத்தில் வெளியாகி இருந்த சந்திரமுகி டூ சறுக்களை சந்தித்தது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இரு நாட்களுக்கு முன் தன் அறுபத்து ஒன்பதாவது பிறந்த நாளை கொண்டாடியிருக்கிறார் இயக்குனர் வாசு. அதுவும் தன் மகனும் நடிகருமான சக்தியுடன் சேர்ந்து. தன் தந்தை இயக்கிய சின்னத்தம்பி படத்தில் குழந்தையாக நடித்து கவனம் ஈர்த்தார் சக்தி. பின்னர் இரண்டாயிரத்து ஏழில் தந்தை இயக்கி வெளியான தொட்டால் பூமலரும் படத்தின் மூலம் நடிகராகவும் அறிமுகமாகியிருந்தார். ஆனால் இவை எதுவும் சக்திக்கு நீடித்திருக்கவில்லை. கடந்த பத்து வருடங்களில் பல சர்ச்சைகளில் சிக்கி தலைப்புச் செய்தியாகி வந்த சக்தி அவைகள் குறித்து மனம் திறந்து பேசியிருக்கிறார். தன் தந்தையின் பிறந்த நாளை முன்னிட்டு யூடியூப் சேனல் ஒன்றில் தந்தையுடன் சேர்ந்து சக்தி பேசியிருப்பது வைரலாகி வருகிறது. குடி பழக்கத்தால் தான் சந்திக்கக்கூடாத இன்னல்களையெல்லாம் சந்தித்ததாக கூறியிருக்கிறார். மன அழுத்தத்தாலும் தன்னை சுற்றி நடந்த சில விஷயங்களாலுமே தான் அதனை கையில் எடுத்ததாகவும் தற்போது தன் குடும்பத்திற்காக அதிலிருந்து வெளியே வந்துவிட்டதாகவும் சொல்லியிருக்கிறார். கூடவே பிக் பாஸில் நான் பங்கேற்றிருக்க கூடாது என பேசிய சக்தி அந்நிகழ்ச்சி தன்னை மக்களிடம் கெட்டவனாக காட்டிவிட்டதாகவும் தன் தந்தை அவ்வளவு வற்புறுத்தியும் கேட்காமல் பிக் பாஸுக்கு சென்றதாகவும் ஆதங்கம் தெரிவித்திருக்கிறார். சமீபத்தில் வெளியான ஸ்டார் திரைப்படம் அப்படியே தன் வாழ்க்கைக்கு பொருந்தும் என்றும் கடந்த பத்து வருடங்களில் தான் சந்தித்த சறுக்கல்களால் சில மாற்றங்கள் ஏற்பட்டு கண்ணாடியை பார்ப்பதே தான் தவிர்த்து விட்டதாக கூறிய சக்தி இந்த முகத்தை நீங்களெல்லாம் திரும்ப பார்ப்பீங்க என சொல்லியிருக்கிறார். இவ்வாறு கடந்த பத்து வருடங்களில் தான் மன அழுத்தத்தில் முடங்கி கிடந்தபோது தன்னை அழைத்து நடிகர் ரஜினிகாந்த் மற்றும் கமல்ஹாசன் உள்ளிட்டோர் உத்வேகப்படுத்தியதாகவும் சொல்லியிருக்கிறார் நடிகர் சக்தி.